தேவைதான் கண்டுபிடிப்புகளை சாத்தியமாக்குவதைப் போல வாழ்க்கை சூழல் தந்த நெருக்குதலால் ஆண்களுக்கும் முடித்திருத்தும் ஒரு பெண்மணியின் கதைதான் இன்றைய வேந்தரின் பி பாசிட்டிவ் சிறப்பு செய்தியில்.
திருச்சியில் சிந்தாமணி பகுதியில் முடி திருத்துகிற பெண்ணுடைய கடை என்று கேட்டால் குழந்தைகள் கூட அழைத்து கொண்டு போய் விட்டுவிடும். முடி திருத்துவது என்பது ஆண்களுடைய பணி என்று படிந்து போயிருக்கும் நிலையில் குடும்ப சூழ்நிலையால் முடித்திருத்த வந்திருக்கிறார் peticia என்ற இந்த பெண். கணவன் ரூபன் சண்முகநாதனுடன் திருமணமாகி 14 ஆண்டுகள் ஆகின்றன. இரு குழந்தைகள். கணவருடைய சலூனிலேயே ஒரு மிஷினை வைத்து தையல் வேலை செய்து கொண்டிருந்தார். கணவர் வெளியே சென்ற நேரத்தில் ஓய்வு நேரத்தில் குழந்தைகளுக்கு முடி வெட்டிவிட பழகினார். எதிர்பாராத விதமாக 3 ஆண்டுகளுக்கு முன் ஒரு சாலை விபத்தில் ரூபன் சண்முகநாதன் உயிரிழந்தார். குடும்ப சுமையுடன் கத்தரியும் மெஷினும் கூட இவருடைய கைகளுக்கு வந்தன.
நான் இந்த வேலையை 6 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சுட்டு இருந்த வேலை அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நானும் இப்போ இந்த வேலையை செஞ்சிகிட்ருக்கேன். இப்போ அவர் இறந்து போய் 3 வருஷம் ஆகுது. நான் தொடர்ந்து நானும் அந்த 3 வருஷமாக நான் தான் நான் இப்போ ஒரு ஆளாக நின்று பார்த்துட்ருக்கேன். எனக்கு குழந்தைங்க 2 பேர். பொண்ணு வந்து 10th படிக்குது, பையன் 9th படிக்கிறாப்புல.
தொடக்க காலத்தில் எல்லோரும் ஒரு மாதிரியாகத்தான் பார்த்திருக்கிறார்கள். இப்போது நிலைமை மாறிவிட்டது. தேடி வந்து முடிதிருத்திக் கொள்கிறார்கள். இளைஞர்களின் புதிய பாணிகளுக்கு ஏற்பவும் முடிதிருத்தி விடுகிறார் peticia.
சமூகத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாம் ஒரு மாதிரியாக நினச்சாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் வரவேற்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நிறையா மாடல்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதனால அந்த ஃபோன்லேயே ஃபோட்டோஸ் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி வெட்டி விடுங்க, அதே மாதிரி தாடியெல்லாம் வந்து மாடலாக வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடிகருங்களாம் எந்தெந்த ஃபேஷனில் வருதோ அந்தந்த ஃபேஷனில் கொண்டு வருவாங்க. நான் அது மாதிரி பார்த்து செஞ்சு விடுவேன்.
கணவருடைய வாடிக்கையாளர்களும் தொடர்ந்து வருகிறார்கள். ஒருமுறை இங்கே முடி திருத்திக் கொள்ள வருகிறவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சேவிங், டையிங் என எல்லா வேலைகளையும் செய்கிறார் இவர்.
இந்த சலூனுக்கு வந்து 2 வருஷத்துக்கிட்ட வரைக்கும் நான் வந்துட்டு தான் இருக்கேன். சரி, சமுதாயத்தில் வந்து லேடிஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, செய்கிறாங்க. இந்த தொழிலையும் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு பார்க்கறதுக்காக தான் வந்தேன். அப்படியே ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டேன் நான் இங்கே.
குடும்பமே பெட்ரிசியாவை தான் நம்பியிருக்கிறது. இதை வைத்துதான் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இன்னமும் நிறைய செய்ய வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது பெட்ரிசியாவுக்கு.
நான், எங்கள் மாமியார், பசங்க 2 பேர், 2 பேர், 3, நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். நான் ஒரு ஆள் சம்பாரித்து தான் எங்கள் ஃபேமிலியை பார்த்துட்ருக்கேன். அதுக்கே கடைக்கு வாடகை 5000 ரூபா, கரண்ட்டு பில்லு இதெல்லாம் நான் சேர்த்து ஒரு நாளைக்கு மாதமே 10,000 ரூபா தனியாக இதுக்கு செலவுக்குன்னே வேணும்.
விண்வெளிக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, முடி திருத்துவதாக இருந்தாலும் சரி, ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான் என்பதை பெட்ரிசியாவை போன்றவர்கள்தான் உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள். பி பாசிட்டிவ் வேந்தர் செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து மணிகண்டன்.